வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Flaxseed Laddoo எப்படி செய்யலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து Flaxseed, ஆளி விதைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் எள், வேர்க்கடலை, பேரிச்சம்பழம். இனிப்புக்கு வந்து நான் வெறும் பேரிச்சம்பழம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சரில் போட்டு அரைச்சிட்டு லட்டு பிடிக்கிறது ரொம்ப சிம்பிள் தான் இது. நான் வறுக்கும்போது பார்த்திங்கன்னா நான் தவாவில் வந்து வறுக்கிறேன். ஏன்னா இது எனக்கு வந்து டைம் கம்மியாக எடுக்குது. சிம்மில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தவாவில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஹையில் வச்சா சீக்கிரம் வறுபட்டுரும். அதுக்குள்ளே நம்ம பேரலாக மற்ற வேலையை பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இது செல்நெட்ரி தான் வீடியோ. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து good for brain and nuts வந்து உடம்புக்கு சேரும்போது நமக்கு கால்சியம் மற்ற நியூட்ரிஷன்ஸ்லாம் கிடைக்கிது. So it's very healthy. Daily ஒரு லட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க ஆரோக்கியமாக வளர உதவியாக இருக்கும்.